கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே சுக வாழ்வு துளிர்க்க வேண்டுமென்றால், அதுவும் நாம் எதிர்பார்த்த நேரங்களிலே சீக்கிரமாய் துளிர்விட வேண்டுமென்றால், நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் விடியற்காலத்தின் வெளிச்சம் எழும்பியே ஆக வேண்டும். எல்லா நாட்களிலும் சாயங்காலம் வருகிறது, ராக்காலம் வருகிறது, விடியற்காலம் வருகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் ராக்காலம் என்பது நிரந்தரமல்ல. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு விடியற்காலத்தை வைத்து வைத்திருக்கிறார். அநேக இரவுகள் நாம் புலம்பி இருக்கலாம், அநேக துன்பத்தின் பாதையிலே நாம் கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் நமக்கு நிரந்தரமல்ல. கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்குமானால் நம் வாழ்க்கையிலும் அந்த சுக வாழ்வு துளிர்ப்பதற்கு கர்த்தருடைய மகிமை நம்மேலே உதிக்கிறதாகவே இருக்கிறது. ஏனென்றால் அவரவர் மகிழும்படி அவரவருக்கு தேவன் ஒரு விடியற் காலத்தை வைத்து வைத்திருக்கிறார். கர்த்தருடைய மகிமை என்னை காக்கிறது என்று நம்புகிறவர்களுக்கு ஒரு விடியல் உண்டு. நமக்காய் குறித்து வைத்த அநேக நன்மைகளை தேவன் அதனதன் காலங்களிலே செய்கிறவராகவே இருக்கிறார். எத்தனை ராக்காலத்தை நாம் பார்த்திருப்போம், ஆனால் அவைகள் ஒன்றும் நீடித்திருந்ததில்லை. ஆகவே விடியற் காலத்தில் தோன்றும் பனியைப் போல நம்முடைய வேதனைகளை, நம்முடைய துக்கங்களை அவர் மாற்ற போதுமானவர். மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு விடியற்காலத்தின் வெளிச்சம் உண்டாகும் என்று பார்க்கிறோம். ஆகவே எப்படிப்பட்ட இருளான சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தர் அதை வெளிச்சமாய் மாற்ற போதுமானவர். காலங்களையும் சமயங்களையும் அவர் மாற்றுகிறவராகவே இருக்கிறார். இஸ்ரவேலின் கோத்திரத்திலே 12 கோல்களும் உடன்படிக்கை பெட்டிக்கு முன் வைக்கப்பட்டது. ஆனால் அது ஒரே ராத்திரியிலே துளிர்த்து பூத்து காய்த்தது என்று பார்க்கிறோம். அது ஆரோனால் சுமந்து வரப்பட்டது. இன்று நம்மை தேவன் சுமக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு விடியலின் துளிரை அவர் காண செய்வார். அவர் நம்மை ஒருபோதும் கீழே விட்டு விடுகிற தேவன் அல்ல. எனக்கும் உங்களுக்கும் அவர் ஒரு விடியலை வைத்திருக்கிறார். சாயங்காலத்தை, இரவு நேரத்தை மறந்து விடியற்கால வெளிச்சத்திற்கு நாம் காத்திருப்போம். ஏசாயா 38ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது எசேக்கியாவுக்கான நாட்கள் அங்கு குறிக்கப்படுகிறது. அவரிடம் சொல்லப்படுகிறது. அவர் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி அழுகிறார். அப்பொழுது தேவ வார்த்தை கடந்து வருகிறது. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் அந்த காரியங்களை நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கிறார். 12ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, விடியற்காலம் மட்டும் நான் எண்ணமிட்டு கொண்டிருந்தேன் என்று சொல்கிறார். 14ஆம் வசனத்திலே, நான் புறாவை போல புலம்பினேன், ஆனாலும் நான் என் காரியங்களை நீர் மேற்போட்டு கொள்ளும் என்று கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறார். 15ஆம் வசனத்திலே, அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார் என்று சொல்லுகிறார். என்ன வாக்கு என்றால், விண்ணப்பத்தை கேட்டேன், கண்ணீரை கண்டேன், உன் நாட்களோடு 15 வருடங்களை கூட்டுவேன் என்ற அந்த வாக்கை அவர் நிறைவேற்றினார் என்று சொல்லுகிறார். 20ஆம் வசனத்திலே, கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவேன் என்று சொல்லுகிறார். அவருடைய புலம்பல்கள் கர்த்தருக்கேற்ற துதியாய் மாறிப்போனது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் புலம்பல்களுக்கு தேவன் முற்றுப்புள்ளி வைத்து நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தரை பாடும்படியான பாக்கியத்தை தருவார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்தில் களிப்புண்டாகும் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, அநேக சாயங்காலங்களை இரவு நேரங்களை கடந்து ஆண்டவரே விடியற் காலத்திற்காக, விடியற் காலத்தின் வெளிச்சத்திற்காக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வெளிச்சம் உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.